சபரிமலை மகர விளக்கு பூஜைக்காக நடை திறந்த பிறகு மூன்றாவது நாளான நேற்று பக்தர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்தை தாண்டியுள்ளது. வரும் நாட்களில் பக்தர்களின் வருகை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சந்தோஷிடம் கேட்கலாம். சந்தோஷ், விவரம்.
நிச்சயமாக சபரிமலையை பொறுத்த வரைக்கும் மண்டல கால பூஜை முடிந்து மகர விளக்கு பூஜைக்காக சபரிமலை வந்து திறக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய நடையானது திறக்கப்பட்டு பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையில தான் வந்து இந்த நடை திறக்கப்பட்ட மூன்றாவது நாளான நேற்று பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் வந்து பதினெட்டாம் படி வழியாக சென்று ஐயப்பனை வந்து தரிசித்திருக்கிறார்கள். இதனால வந்து பாத்தீங்கன்னா சன்னிதானம் அமைந்திருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து பக்தருடைய கூட்டமானது அதிகமாக இருந்தது. இந்த காத்திருந்து பக்தர்கள் தரிசனம் செய்யக்கூடிய இடங்களான பெரிய நடைப்பந்தல்ல இருந்து மரக்கூட்டம் வரைக்கும் பக்தர்களுடைய வரிசை வந்து நீண்டு காணப்பட்டது. பக்தருடைய வருகை என்பது இனி வரும் நாட்கள்ல வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த மாதம் பதினாலாம் தேதியும் மகர விளக்கு பூஜை நடைபெறக்கூடிய பதினைந்தாம் தேதியும் முன்பதிவு எண்ணிக்கையை வந்து கட்டுப்படுத்த வேண்டும் என்று கோரி பத்தனம்திட்டா மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் வந்து தேவசம் போர்டுக்கு வந்து கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளதாக தற்போது தகவல் வந்து வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கு காலையிலையும் பாத்தீங்கன்னா பக்தருடைய கூட்டம் என்பது அதிகரித்து தான் காணப்படுகிறது. பக்தர்களுடைய வருகை என்பது அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால சபரிமலையில பக்தர்களுக்கு வழங்கப்படக்கூடிய பிரதான பிரசாதமான அரவணை பாயாசத்தினுடைய தேவையும் அதிகரித்துள்ளது. இந்த தேவையை பூர்த்தி செய்ய கூடுதலாக பாயாசம் வழங்கக்கூடிய அந்த கண்டெய்னர்கள் என்று சொல்லக்கூடியதை வந்து தேவசம் போர்டு வந்து அதிக அளவில் வாங்குவதற்கான டெண்டர்களையும் தற்போது வழங்கி இருக்கிறது. தற்போதைய நிலையில வந்து சபரிமலையில வந்து பக்தருடைய வருகை என்பது அதிகரித்து காணப்படுகிறது. இதற்கு ஏற்ற வகையில வந்து அங்கு பாதுகாப்பு நடவடிக்கையில வந்து காவல்துறையினர் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க.
தகவல்களுக்கு நன்றி சந்தோஷ்.
ഇപ്പം എത്രയായി? അതുപോലെ എസ്കോട്ടും ഉണ്ട്, പെട്ടെന്ന് കയറ്റിവിടും. ഇവിടെ പോയി കേട്ടാ പോസ്റ്റ് ഓഫീസിൽ ഞാൻ പറഞ്ഞു സ്റ്റോറി എടുത്തിട്ട് ഇങ്ങനെ മറ്റേത് വിർച്വൽ ക്യൂ ആയിരുന്നു.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.